நமது உடம்பில் உள்ள நச்சுக்களை சுத்திகரிப்பு செய்யக்கூடிய ஒரு உறுப்பு தான் கல்லீரல். அந்த கல்லீரல் அசுத்தமாகிவிட்டால் அப்போனா கல்லீரலை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அந்த கல்லீரலை நம்ம சுத்தமாக வைத்து கொண்டால் அந்த கல்லீரல் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளோட சா சாப்பிடக்கூடிய சாப்பாடுகளை நல்லா சுத்திகரிக்கும். நமக்கு சாப்பிடக்கூடிய சாப்பாடுகளை சுத்திகரித்து அது நம்மளை பாதுகாப்பாக வச்சுருக்கும். கல்லீரலோட ஒரு எடைன்னு பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ எடை உள்ளது இது. உடம்பில் நிறைய உறுப்புகள் இருக்குது. அதாவது மூளையிலேருந்து ஆரம்பித்து எல்லா நிறையா உறுப்புகள் இருக்குது. அதில் தனித்துவமான ஒரு உறுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இது கல்லீரல் தான். ஏன் என்று பார்த்திங்கன்னா, நமக்கு இருக்கிற உறுப்புகளிலே ஒரு ராஜ உறுப்பு அப்படின்னு சொன்னாக்கா அது கல்லீரல் தான். கல்லீரல் வெட்டப்பட்டாலும் அது வளரக்கூடியது. அதாவது கல்லீரல் ஒரு எண்பது பர்சன்டேஜ் வெட்டிட்டு வெட்டி வெ வெட்டப்பட்டாலும் அது திரும்பி வளரக்கூடியது. திரும்பவும் வளர்ந்து அதனோட செயல்பாடுகளை செய்யக்கூடியது தான் இந்த கல்லீரல். இந்த கல்லீரலை பாதுகாக்கும் உணவு பழக்க வழக்கங்கள் நிறையா இருக்குது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த கல்லீரலை அசுத்தப்படுத்தாமல் பாதுகாக்க வேண்டும். தினசரி நாம் சாப்பிடும் உணவுப் பொருட்களில் மட்டும் நச்சு பொருட்கள் இல்லை. சில பழக்க வழக்கங்களில் நாம் தெரிந்த சில பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்கிறோம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா மது அருந்துதல், புகைப்பிடித்தல், புகையிலை சார்ந்த பொருட்களை பயன்படுத்துதல், நிறைய மாத்திரைகள் சாப்பிடுவது, சிகரெட் நிறைய குடிப்பது, இப்படிப்பட்ட விஷயங்கள் கூட நம் கல்லீரலை பாதிக்கும். நமது உடம்பில் வெளியே உள்ள தூசு மற்றும் மாசு மற்றும் மற்ற விஷயங்களை உடம்பில் உள்ளே புகவிடாமல் நமது தோல் நம்மை எவ்வாறு பாதுகாக்கின்றதோ அதேபோல் நாம் உடலுக்குள் நாம் உண்ணக்கூடிய உணவுப் பொருட்களில் இருக்கின்ற நச்சுக்களை சுத்திகரித்து பிறகு நல்ல சத்துக்களை மட்டுமே நம் இரத்தத்திற்கு செலுத்திய பிறகு கெட்ட விஷயங்களை தனக்குள் உறிஞ்சிக் கொள்ளக்கூடியது தான் இந்த கல்லீரல். உடலில் உள்ள உறுப்புகளில் முக்கியமான ஒரு உறுப்பு கல்லீரல். கல்லீரலில் தேங்கும் நச்சுக்களை திறம்பட வெளியேற்ற சோம்பு குடிநீருக்கு முக்கிய பங்கு உண்டு. அந்த வகையில் தினமும் காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் சோம்பு தண்ணீர் குடிப்பது நன்மை உண்டாக்கும். இந்த சோம்பு தண்ணீர் எப்படி குடிக்க வேண்டும் என்றால், இரநூறு மில்லி லிட்டர் தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து கொதிக்க வைத்து நன்றாக ஆறிய பிறகு வடிகட்டி இதனை குடிக்கலாம். இதன் மூலம் கல்லீரலில் தேங்கும் நச்சுக்கள் வெளியேறும். கல்லீரல் கொழுப்பை நீக்கும் உணவுகள்: அசைவ உணவுகள், முட்டை, எலும்பு சூப், கடல் இறால், மத்தி மீன், கோழி இறைச்சி. நம்ம சைவ உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா வால்நட்ஸ், பாதாம், பீட்ரூட், வெங்காயம், பூண்டு, மஞ்சள், முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் மற்றும் ஆலிவ் எண்ணெய்கள். நமது உடலில் ராஜ உறுப்பாக கருதப்படும் கல்லீரலை பாதுகாப்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. அதனால் கல்லீரலை பாதுகாப்போம், நலமுடன் வாழ்வோம். கல்லீரலை பாதுகாக்கும் உணவுகள்: திராட்சை, நார்த்தப்பழம், கொழுப்பு நிறைந்த மீன்கள், ப்ராக்கோலி, முட்டைக்கோஸ், கீரைகள், பீட்ரூட், அவகோடா மற்றும் வால்நட்.